மாடன் வரானே கம்பத்தடி மாடன் வரானே.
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 அத்திப்பூ சந்தையிலே மாடனோ ஆடிக்கொண்டாடி வரான்.
அந்திப்பு சந்தையிலே மாடனோ ஆடி கொண்டாடி வரா.
சுந்தர தோழனுக்கு மாடனோ சுடி கொண்டாடி வரான்.
சுந்தர தோழனுக்கு மாடனோ சுடி கொண்டாடி வரா.
மாடன் வரானே கம்பத்தடி மாடன் வரானே.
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 வீரபத்ரன் கூட மாடனோ வேகமாய் முன்னடக்க.
வீரபத்ரன் கூட மாடனும் வேகமாய் முன்னடக்க.
மணிகண்டன் சந்நிதியில் மாடனோ விந்தையாடி வரான்.
மணிகண்டன் சன்னதியில் மாடனோ விந்தையாடி வரா.
மாடன் வரானே கம்பத்தடி மாடன் வரானே.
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 கருத்த சித்தாடை இசக்கி கையில் வளையடுக்கி.
கருத்த சித்தாடை இசக்கி கையில் வளையடுக்கி.
காட்டெருமை மீதில் மாடனை காணவே வந்தாளா.
காட்டெருமை மீதிலே மாடனை காணவே வந்தானா.
மாடன் வரானே கம்பத்தடி மாடன் வரானே.
மாடன் வரானே கம்பத்தடி மாடன் வரானே. மாடன் வரானே கம்பத்தடி மாடன் வரானே. மாடன் வரானே கம்பத்தடி மாடன் வரானே.
சத்தியமாய் 1 18ஆம் படி கற்பண்ண சுவாமியே
சரணமையப்பா.